அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு தமிழ் பாடப்பகுதியில் இயல் ஏழு பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கு பார்க்கக்கூடிய பகுதி ஏ ஏழாவது இயலில் இலக்கண பகுதி, புறப்பொருள் இலக்கணம். இந்த புறப்பொருள் இலக்கணம் பற்றி ஏற்கனவே உங்களுக்கு ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன். இன்று இதை நீங்கள் ஒரு க அட்டவணையை போல தெரிந்து கொள்ளுங்கள், எழுதுவதற்கு எளிமையாக இருக்கும். இதில் அவந்தி நாட்டு வீரர்கள், மருத நாட்டு வீரர்கள் என்று இரண்டாக பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கின்ற பகுதி இது. தேர்வு எழுதுவதற்கு தெரிந்து கொள்வதற்கு எளிமையான பகுதி. வெற்றி பூவை சூடி ஆணிரைகளை கவர்தல். அடுத்தது கர கரந்தை ஆணிரைகளை கரந்தை பூவை சூடி ஆணிரைகளை மீட்டல். வஞ்சி பூவை சூடி சூடி போருக்கு செல்லுதல். காஞ்சி பூவை சூடி எதிர்த்து போரிடல். காஞ்சி பூவோட கோட்டையை சுற்றி வளைத்தல். நொச்சி பூவை சூ சூடி கோட்டைக்குள் இருந்து போரிடுதல். உளினை பூவை சூடி கோட்டையை சுற்றி வளைத்து போரிடுதல். தும்பை பூவை சூடி வலிமையை நிலைநாட்ட இருவரும் போரிடுதல். அடுத்தது வாகை பூவை சூடி போரில் வெற்றி பெற்றவர் வாகை பூ பூவை சூடி மகிழ்தல் என்று சொல்லக்கூடிய பகுதி. இது ஒரு கட்டம் கொடுத்த மாதிரி அவந்தி நாட்டு வீரர்களுடைய செயலும் மருத நாட்டு வீரர்களுடைய அம்பு குறியீட்டு உங்களுக்கு காட்டப்படுகிறது. இந்த பயில் தேர்வு எழுதுவதற்கு மிக எளிமையாக இருக்கும். இந்த பகுதியை படித்து தெரிந்து கொள்கள். இதுலேயே ஒரு அஞ்சு கூடுதல் ஒரு மதிப்பெண் வினாவும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்று, ஆணிரையை ஆணிரைகளை மீட்டல் டேஸ் திணை. விடை கரந்தை திணை. அடுத்தது பாடான் திணையை டேஸ் கூறுவது ஆண்மகனின் ஒழுகலாறு. மூணு, மண்ணாசை கருதி போருக்கு செல்வது வஞ்சி திணை. நாலு, புறத்திணைகள் டேஸ் வகைப்படும். புறத்திணைகள் பனிரெண்டு வகைப்படும். அஞ்சு, ஒருதலை காமம் என்பது கைக்கிளை திணை என்று சொல்லக்கூடிய பகுதி. இதற்குரிய பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.